ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம் திருவாசகம் என்னும் தேனில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திருத்தோணோக்கம் அப்படிங்கிற பகுதியை பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு பெண்கள் விளையாடுற மாதிரி இருக்கிற விளையாட்டு தான். பெண்கள் வந்து எவ்வளோ விளையாட்டு விளையாடுறாங்க பாருங்கள். திருவம்மானை, திருப்பொற்சுண்ணம், திருக்கோத்தும்பி, திருத்தெல்லேனம், திருச்சாழல், திருப்பூவல்லி, திரு உந்தியார் அப்படின்னு எத்தனை விளையாட்டு பார்த்துட்டோம் நம்ம. இது இந்த விளையாட்டோட பெருமை என்ன அப்படின்னாக்கா, அதாவது ஒருத்தருடைய தோள் வலிமையை பற்றி பெருமையாக பேசுகிறது தான். இவங்க யாரை பற்றி பேசுகிறாங்க? சிவபெருமானுடைய தோள் வலிமையை பற்றி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மாணிக்க அதாவது மாணிக்க வாசகர் வந்து அந்த பெண்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? காணல் நீரை வந்து பூ நிறைந்த பொய்கை நீர் அப்படின்னு கருதி அதில் வந்து தண்ணி மொள்றதுக்காக போயிட்டாங்களாம். அதே மாதிரி மயக்கம் எனக்கும் இல்லாமல் நீ நீக்கிட்ட கூத்த பெருமானே, நான் உன்னுடைய திருவடியை சேரவே முயலுகிறேன் அப்படிங்கிறாங்களாம். அதாவது காணல் நீர்னாக்கா இருக்கிற மண் தண்ணி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அங்கே போய் பார்த்தோம்னாக்கா தண்ணி இருக்காது. அதே மாதிரி இந்த பொய் உலகில் இருந்து என்னை எப்படியாவது உன்னுடைய திருவடிக்கு சேர்த்திக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னாலுமே இந்த பிறவி கடலில் அழுந்தாமல் இறைவன் வந்து என்னை ஆட்கொண்டுட்டான். அரியும் அயனும் அவனை காண மாட்டார்கள். அத்தகைய தில்லை அம்பலவானுடைய திவ்ய குணங்களை புகழ்ந்து தோணோக்கம் ஆடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன என்ன சொல்கிறாங்க? கண்ணப்ப நாயனார் வந்து தன்னுடைய வாயில் நீரை வச்சுக்கிட்டு வந்து பூஜை செஞ்சு சிவபெருமானோட திருவருள் பெற்ற வரலாற்றை புகழ்ந்து தோணோக்கம் பாடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எனது கல் நெஞ்சை அவன் கசிந்து உருக பண்ணிட்டான். கருணை கூர்ந்து என் எதிரில் வந்து அப்படியே பிரசன்னமானான். அப்படிப்பட்ட இறைவன் என் நெஞ்சில் குடி புகுந்திருக்கான். நான் வந்து நல்லொழுக்கத்திலேயே நிலை பெற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னைய சொல்லியிருக்கான். அவனை வந்து இந்த உலகத்தாரும் அறிந்து கொள்ளும்படி ஒரு சொல் ஓவியம் வரையறதுக்காக என்னை நியமிச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. ஈசன் ஒருவனே நிலம் முதலாகிய அஷ்டமூர்த்திகளாகவும் ஏழு உலகங்களாகவும் பத்து திக்குகளாகவும் தென்படுகிறான். புத்தன் முதலாகிய சமயவாதிகள் பலர் அறிவு குழம்பியவர்களாய் அவரவர் சமயங்களையே சிலாகிக்கும் தடுமாற்றமுடையவர்களாய் இருக்கிறாங்க. என்னுடைய சித்தம் சிவமயமாய் தெளிவாக இருக்குது. நான் செய்வதெல்லாம் சிவனுக்கு உரிய தவச்செயல். அவனோட கருணையினால தான் நான் இவ்வளோ தெளிவாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. தண்டீசன் அதாவது சண்டிகேஸ்வரர் வந்து பிரம்மச்சாரியாக இருந்தார். அவர் செஞ்ச சிவகர்மத்தை கெடுக்கிறதுக்காக ஒருத்தன் வந்தான். அவன் வந்து ஜாதியில் அந்தணன், முறைமையில் சொந்த தந்தை. அவைகளை எல்லாம் பொருட்படுத்தாது அவருடைய கால்கள் இரண்டையுமே பிரம்மச்சாரி துண்டித்தார். அப்பாவ செயலானது புண்ணிய கர்மாவாக அங்கீகரிக்கப்பட்டது. சண்டிகேஸ்வரருக்கு சிவகதி கிடைச்சது. பக்தியின் மேலிட்டால் ஜாதி, குலம், கோத்திரம் அப்படிங்கிற அபிமானத்தை நாம் கடந்துட்டோம். உலகத்தவர்களது நடைமுறை பற்றி பேத புத்தியை நாம் மீறி இருக்கிறோம். ஆனந்த கூத்தனோடு நாமும் ஒன்றுபடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. திரிபுர தகனமான பிறகு அவைகளை ஆண்ட அரக்கர் மூவரும் கைலைக்கு துவாரபாலகர் ஆயினர். அதன் பிறகு இந்திரர்களும் பிரம்மாக்களும் எத்தனையோ பேர் தோன்றி மறைஞ்சு போயிட்டாங்க.
ஆயிரம் தாமரை மலரை கொண்டு திருமால் மகாதேவனை அர்ச்சித்தார். ஒரு மலர் குறைய கண்டு அதற்கு ஈடாக தன்னுடைய கண்ணையே அவர் தோண்டி கொடுத்துட்டாராம். அதுக்கு சந்தோஷப்பட்ட சிவபெருமான் வந்து அவருக்கு வந்து சக்கராயுதத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. பிரபஞ்சத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பரமனோட எந்த விதத்திலாவது தொடர்பு கொண்டிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோட விளைவாக அவங்க வந்து ரொம்ப தூய்மை அடைஞ்சிடுறாங்க. பிரகிருதியை வந்து தான் அப்படின்னு உணர்றது அகங்காரம். அகங்காரத்தை அகற்றியவர் தான் அகண்ட வஸ்துவில் இருக்கிற நம்மளுடைய சிவபெருமான். பிரபஞ்சமே காலஸ்வரூபம். ஷரம் அல்லது அழியும் தன்மையுடைய அந்த சார்ந்திருப்பவைகள் எல்லாம் வீண். பரமனே அக்ஷரம். அவன் கேடு இழி. அவனை சாரும் பொழுது பிறவி வேர் களைந்தெடுக்கப்படுகிறது. ஜோதிமயமான பரமன் சொல்லுக்கு அப்பாற்பட்டவன். அவன் என்னுள் பிரசன்னமானதும் கரைகாணாத ஆசை கடலை கடந்தேன். இந்திரிய பறவைகளும் விஷயங்களிலிருந்து கெட்டொழிந்தன. நான் என்னும் ஜீவபோதமும் எனக்கு இல்லாத போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே மாதிரி சிவபெருமானோட பெருமையெல்லாம் நாமளும் சொல்லலாம். சொல்லலாமா? Okay, bye. Radhe Krishna.